புரட்சி மிகச்சிறப்பான முறையில் அந்த மெசேஜை நீங்கள் வாய்ஸ் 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 நோட்டாக கேட்கணும்னு நினச்சிங்கன்னா வாய்ஸ் நோட்டாக கொடுக்கும். வீடியோவாக பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவாக பார்க்கும். இன்னும் கூடுதலாக வீடியோவாக நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் பார்க்கலாம், கேட்கலாம், நீங்கள் பேசுகிறத ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது, நீங்களே உங்கள் பகுதியில் இருக்கிற செய்திகளை, உங்கள் சார்ந்த செய்திகளை நீங்கள் பதிவேற்றம் செய்யலாம். ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக அதை ரொம்ப அற்புதமாக வடிவமைச்சிருக்கிறாப்படி நம்ம கூட்டமைப்பினுடைய joint secretary mister Karmegam and mister Muthukumar, இவங்க இருவரும் அற்புதமான ஒரு டிஜிட்டல் மீடியாவை உலகளவில் இருக்கிற மக்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை, கடல் கடந்து வாழுகிற மக்களுடைய கலாச்சாரம் பண்பாட்டை நம்ம எடுத்து செல்லலாம் என்கிற ஒரு யோசனையை என்னிடம் கேட்டார்கள். நிச்சயமாக அதை செய்யலாம்னு சொன்னேன். ஸோ என்னுடைய தலைமையின் கீழே அன்பு தம்பி joint secretary mister Karmegam and அன்பு தம்பி மிஸ்டர் முத்துக்குமார் ஆகியோர்கள் இணைந்து இப்படி ஒரு அற்புதமான ஒரு ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் நம்ம எல்லோருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய செய்திகளை நீங்களே ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியாக அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு நீங்கள் பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். அதை அட்மின் வந்து பார்த்துட்டு ஒருவேளை தவறான செய்திகளை பதிவேற்றம் செய்துவிடக்கூடாது, அப்ரூவல் பண்ணிடுவாங்க. ஸோ அதே போல் உங்களோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எது இருந்தாலும் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். உங்களுக்கு தேவையான தகவல்களை நீங்கள் கேட்கலாம். அத்துணைக்குமான ஒரு தீர்வாக, ஒரு புதிய ஒரு படைப்பாக இன்றைய தினம் குளோபல் ஐ என்று சொல்லக்கூடிய ஒரு டிஜிட்டல் மீடியா பிளாட்ஃபார்ம் வந்து துவக்கப்படுகிறது. உங்கள் அத்தனை பேருடைய வாழ்த்துக்களோடு அது மிக இது நம்முடைய தொலைக்காட்சி, நமக்கான தொலைக்காட்சி, தமிழ் மக்களுக்கான தொலைக்காட்சி, நாளைய தமிழகத்திற்கான தொலைக்காட்சி. ஆகவே நீங்கள் கட்டாயம் அதை எல்லோருமே பயன்படுத்துங்க. அது ஐஓஎஸ் ஆப்பும் இருக்குது, அதே போல் ஆண்ட்ராய்டு ஆப்பும் இருக்குது. ஆல் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயும் இந்த குளோபல் ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம் இருக்குது. ஸோ அவசியம் நீங்கள் எல்லாருமே என் மீது பேரன்பு கொண்டு அக்கறையோடு என்னை வாழ்த்துறதுக்கு வருகை தந்திருக்கிறீங்க. எனக்காக நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். இந்த எப்படி நீங்கள் ஃபெய்ராவோட ஆப்பை டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதே போன்று இந்த குளோபல் ஐ ஆப்பையும் கட்டாயம் வெளியில் வந்து நம்மளோட டீம் இருப்பாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆல் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிட்டு யூசர் ஃப்ரெண்ட்லியாக உங்களுடைய தகவல்களை அதுக்கு பதிவேற்றம் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதனுடைய தகவல்களையும் மற்ற நண்பர்களுக்கும் சொல்லுங்கள். பெருமளவில் இந்த மீடியா எதிர்காலத்தில் நம்முடைய மக்களுக்கான ஒரு தேவை சந்திக்கக்கூடிய மீடியாவாக மாறணும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. என்னோட பர்த்டே கிஃப்டை நீங்கள் அதை தான் செய்யணும்னு நான் வேண்டுகோளை வைக்கிறேன். அனைவருக்கும் நன்றி. உறவினர் அவர் தொப்புள் கொடி உறவு.
திரு லோகேஷ் அவர்கள். அதே போன்று முனைவர் ஹுசைன் சார், டார்கெட் ஷெல்டர்ஸ்னு நம்ம கல்பாக்கத்தில் இருக்கார். கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது ஏக்கர் அங்கே வீடுகளை கட்டி விற்பனை செஞ்சுட்டு வரார். இன்றைக்கி வரலை, நோன்பு துவக்க நாள்ன்றதுனால அவர் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொன்னார். அடுத்து முனீஸ்வர் அண்ணன் சோளிங்கரில், அதுவும் நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி அவருடைய அறிமுகத்தில் வந்தவர் தான் முனீஸ்வர் அண்ணன். அண்ணாச்சி அவர் போட்ட நிலங்கள் எல்லாம் பொன்னாச்சின்னு ஒரு டைலாக் சொன்னாங்க ஒரு வார்த்தையில், அப்படி மிக சிறப்பாக செய்யக்கூடியவர். அடுத்தது என்னுடைய அன்பு தம்பி திருவண்ணாமலையில் மோகன், ஆவண எழுத்தர், வழக்கறிஞர், டெவலப்பர். அடுத்தபடியாக சுரேந்தர் ராஜா, கருப்பையா ராஜா அண்ணனுடைய மகன். அடுத்தபடியாக சன் ப்ரொமோட்டர் சீனிவாஸ் அண்ணன், அவர் வந்து சத்தியவேடு ஆந்திராவில் இருக்கிறதுனால ஆந்திராவினுடைய பொறுப்பாளர் இருக்கிறாரு. அடுத்து திரு மகேஷ் பாபு, காணொலியில் நேரலையில் பார்த்துட்ருப்பார். அவர் ஆந்திராவில் ஹைதராபாத்தில் இருக்கார். எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் தவறாமல் வந்துடுவார், ஒவ்வொரு மாநாடுக்கும். ஆந்திர பகுதிகளில், தெலுங்கானா பகுதிகளில் அவர் சங்கத்தை வளர்த்து கொண்டிருக்கிறார். அதே போன்று மகாராஷ்டிராவில் அன்பு நண்பர் ரஞ்சித் குமார் மகாராஷ்டிராவில் இருக்கார். தமிழ் மக்களுக்கு பெருமளவில் உதவியாக இருக்கிறாரு. அதே போன்று வில்சன் பி தாமஸ், என்னுடைய அருமை அண்ணன் செந்தில்குமார் அவர்களின் உடன்பிறப்பு அறிமுகப்படுத்தியவர். அவர் கேரளாவில் பொறுப்பாளராக இருக்கார். அவர் பாலக்காட்டில் இருக்கிறதுனால கேரளாவுடைய பொறுப்பாளராக இருக்கார். அடுத்தபடியாக முத்தையா, என்னுடைய நண்பர் திரு எஸ் வி ரவி அவர்கள் அறிமுகப்படுத்தி சங்கத்துக்கு கொண்டு வந்தவர், வள்ளிமயில் ப்ராப்பர்ட்டி. அடுத்தபடியாக திரு எஸ் வி ரவி அவர்கள். அடுத்தபடியாக என்னுடைய மாப்பிள்ளை ஐடி விங் செக்ரட்டரியாக ரீசெண்ட் டேஸில் ரொம்ப ஆக்டிவாக அவரே மெம்பர்ஷிப் பண்ணிக்கிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. இவர்களெல்லாம் தேசிய குழுவை மிகச்சிறப்பான முறையில் நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய உற்ற தோழர்கள். அடுத்தபடியாக இந்த லேஅவுட் ப்ரொமோட்டர்ஸ் அண்டு ஓனர்ஸ் டெவலப்பர்ஸோட சார் கும்பகோணத்தை சார்ந்த நம்முடைய அருமை அண்ணன் பாலாஜி அவர்கள், அவர் சொல்லும் பொழுதே சார் வேறு யாராவது நேரம் காலம் இருந்து செயல்பட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கலாம் அப்படின்னாரு. இல்லைன்னா நீங்கள் நாமினேட் பண்ணுங்க பார்த்துக்கலாம்னு சொன்னோம். தெய்வாதீனமாக யாரும் அதுக்கு நாமினேட் பண்ணலை அந்த பொறுப்புக்கு. ஏன்னா தலைமையேற்று நடத்தக்கூடிய பொறுப்பு எவ்வளவு வலி வேதனை என்பதை என்னை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. அதனால் அவர் தலைவராக பொறுப்பேற்றுக்கிட்டார். அடுத்து சிவகுமார் அண்ணன் பொதுச் செயலாளராக அச்சரப்பாக்கம் சிவகுமார் அண்ணன். அடுத்தபடியாக கிளமெண்ட் ரோசாரியோ செக்ரட்டரி ரெப்ரசன்ட் பண்ணார் ஈஸியாக. அவர் வந்து லாஸ்ட் கான்ஃபரன்ஸில் ஒரு ஃபைவ் லேக்ஸ் மெயின் ஸ்பான்சர் அவர். அவருக்கும் அடுத்து மாறன் அண்ணன் சக்ரா ப்ரொமோட்டர், சக்ரா ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே நிறைய பேர் ஸ்கூல் மண்டபம்லாம் வச்சுருக்கிறாங்க. பாலாஜி அண்ணனும் வச்சுருக்கிறாரு, முன்னாபாயும் வச்சுருக்காரு. நிறைய பேர் ஸ்கூல்ஸ் அப்படி ஓனர்ஸாக இருக்கிறாங்க. மாறன் அண்ணன் சக்ரா ப்ரொமோட்டர், அவரும் நாங்களும் சேர்ந்து ஒரு மூன்று திட்டங்களை முன்னெடுத்தோம். பார்ட்னர்ஸ்குள்ளே ரொம்ப உண்மையாக இருக்கக்கூடியவர், கணக்கு வழக்கங்களை ரொம்ப நேர்மையாக ஒப்படைக்கக்கூடிய ஒரு மனிதர், தொழில் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக எளிமையாக ஃப்ரெண்ட்லி அப்ரோச். அமெரிக்காவில் பதினைஞ்சு பதினாறு நாட்கள் ஒன்றா பழகணும், ஒன்றா இருந்தோம். அது மறக்க முடியாத நினைவுகள். ஏன்னா எந்த பிரச்சனைனாலும் முன் வரிசையில் நின்று அணுகக்கூடியவர். நமக்கான வேலைகளை நமக்கு கொடுப்பார், அவருக்கான வேலையை பெரும்பாலும் அவர் செஞ்சு முடிப்பார். அப்படிப்பட்டவர். அடுத்து அர்பன் நோவா நம்முடைய கணேச அண்ணன் இரண்டாவது போர்டில் பயணிக்கிறாரு. நம்முடைய அண்ணன் செந்தில்குமார் அண்ணன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணார். எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார். எதுனாலும் ஹோஸ்டிங்காக நான்.
அன்பிற்கினிய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், அதோடு கூட என் மீது பேரன்பும் பெருமதிப்பும் கொண்டு வாழ்க்கை பயணத்திலும் சரி, வணிக பணி பயணத்திலும் சரி எந்தவித சலனமும் இன்றி பயணிக்கின்ற அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய உறவுகளுக்கும் உடன்பிறப்புகளுக்கும் நண்பர்களுக்கும் நலன் விரும்பிகளுக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். முதல்ல அடுத்தபடியா என்னை இந்த உலகத்துக்கு அறிமுகம் செய்த என்னுடைய தாய் தந்தையருக்கும், என்னை கூட்டமைப்பிலே பணியாற்றுவதற்கு பல போராட்டங்களை முன்னெடுத்து இறுதியாக நீங்களே ஜெயித்து விடுங்கள் என்று சொல்லி எனக்கு வெற்றியை தந்த என்னுடைய வாழ்க்கை துணைக்கும் என்னுடைய மகளுக்கும், தற்பொழுது புதிதாக இணைந்திருக்கிற எங்கள் குடும்பத்தில் உறுப்பினராக மருமகனுக்கும் சம்பந்தி உட்பட்ட உறவுகளுக்கும் என்னுடைய வணக்கம். இந்த ரியல் எஸ்டேட் எழுச்சி தினத்தை மாநாடாக பொறுப்பாளர்களை அங்கீகரிக்கக்கூடிய ஒரு விழாவாகவும், உறவுகளை சந்தித்து பேசி நட்பு பாராட்டி அவர்களோடு உரா உறவாடுவதற்கான ஒரு நல்லதொரு வாய்ப்பினையும் முன்னின்று தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய ஃபெய்ராவினுடைய செயலாளர்கள் திரு ஜெயச்சந்திரன் அவர்களே, அருமையண்ணன் திரு செந்தில்குமார் அவர்களே, அருமையண்ணன் திரு கிருஷ்ணகுமார் அவர்களே, நீங்க பூர்வீகம் வந்து அவர் ராஜஸ்தானா இருந்தாலும் பிறப்பு, படிப்பு, வளர்ப்பு, வாழ்வு எல்லாமே நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில் தான். மிக அற்புதமா எத்தனையோ பேர் இங்க தமிழ் வார்த்தைகளால உச்சரித்தார்கள். அவர் வார்த்தைகளால் வர்ணிக்கும் பொழுதும் கவிதை பாடும் பொழுதும் நான் உற்று நோக்கினேன். அந்த அளவுக்கு மிக அற்புதமாக வாழ்த்தை வழங்கியிருக்கிற மரியாதைக்குரிய இந்த ச நமது கூட்டமைப்பினுடைய வளர்ச்சிக்கான தேசிய செயலாளராக பொறுப்பேற்றிருக்கிற திரு நரேஷ் சந்த் ஜெயின் அவர்களுக்கும், நிதி செயலாளர் திரு சந்திரசேகர் மிக அற்புதமாக சார் இந்த பணியை நான் முன்னெடுத்து செய்கிறேன். ஏன்னா ஃபிஃப்டீன்த் நேஷ்னல் போர்டு கான்ஃபரன்ஸில் எல்லா பொறுப்பாளர்களுக்கும் வாய்ப்பு தந்து பேசுவதற்கோ புகைப்படம் எடுப்பதற்கோ வாய்ப்பு அமையவில்லை. நான் அதை முன்னெடுத்து நான் பொறுப்பேற்றுக்கொண்டு மிக சிறப்பாக செய்கிறேன் அப்படின்னு சொல்லி ஹோஸ்டிங் மிக சிறப்பாக முன்னெடுத்த நம்முடைய ஏவி கோஆர்டினேட்டர், எப்பொழுதும் எனக்கு துணையாக இருக்கிற ரத்தத்தின் ரத்தம், அன்பின் அன்பு, நட்பின் நட்பு, ஆமாம் பாசத்தின் பாசம். அவர் ஃபோன் பண்ணாவே துணையே அப்படின்னா போதும், ரத்தத்தின் ரத்தமே அப்படின்னுவாரு. அதற்கு பொருள் ரத்தத்தில் பல வகைகள் உண்டு, அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது ஓ பாசிட்டிவாக இருக்கலாம், நெகட்டிவாக இருக்கலாம், பி பாசிட்டிவாக இருக்கலாம், இப்படி ரத்தத்தில் பல வகைகள் உண்டு. ஆனால் ரத்தம் கட்டாயம் பார்ப்பதற்கு அது ஒரு சிவப்பு நிறத்தில் தான் நமக்கு தெரியும். அந்த அளவுக்கு அதை சொல்வதற்கு பொருள் என்னன்னா, சாதியை கடந்த தலைவன், மதத்தை கடந்த தலைவன், சாதி மதம் இனம் மொழி அரசியலுக்கு அப்பாற்பட்ட ஒரு தலைவன், ஒரு தோழன், ஒரு நண்பன் அப்படிங்கிறது தான் அதுக்கு பொருள். அந்த அளவுக்கு என்னை நேசித்து மிக சிறப்பாக அவர் எதுலேயுமே ஃப்ரண்ட் லைனில் வரவே மாட்டார். மாநாடுனா கூட ஏவி பண்ணுற வேலையை மட்டும்தான் ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ், அதுவும் பேக் எண்ட்லேருந்து தான் ஒர்க் பண்ணுவார். ஆனால் இந்த இன்றைய தினம் ஃப்ரண்ட் லைனில் வந்து பிஹைண்ட் the screen அவர் பேசியிருக்கிறாருன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எதிர்காலங்களில் சட்டசபையிலும் உங்களுடைய குரல் ஒலிக்கணும். வாழ்த்துக்கள் தலைவா. தற்பொழுது வரைக்கும் என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிற செயலாளர், நான் எப்பொழுதும் அவர் செயலாளர் தான் சொல்லுவேன், ஏன்னா மக்கள் நல பேரவையினுடைய செயலாளர், கிங் மேக்கர்ஸ் ப்ராப்பர்ட்டிஸுடைய சேர்மேன் திரு ராஜசேகர் அவர்கள். அதே போன்று பொதுச் செயலாளராக இருந்து தற்பொழுது ஆலோசனை குழு உரி உறுப்பினராக பொறுப்பேற்றிருக்கிற அருமை அண்ணன் நேருநகர் நந்து அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் பி கே ஆர் பிரசன்னா, எப்பொழுதும் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிற பிரச்சனைகளுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறோன்னு சொன்னால் அதுக்கு நிறைய இன்புட் அவர் திரு பிரசன்னா அவர்கள், அருமை அண்ணன் வெங்கட்ராஜ் அவர்கள், அருமை அண்ணன் நம்ம குடும்பத்தில் வந்து பிறக்காத ஒரு நபர், வீட்டுக்கு தெரியாதனமாக போயிட்டு எப்படி வைத்த ஒரு ரெண்டு மடங்கு ஆக்கிடுவார் அண்ணன் ராஜா ஃபக்ருதீன் அலி அகமது அவர்கள். அதே போல் ப்ராப்சல் ஜெயராமன் சார் ரொம்ப அமைதியாகவும் மௌனமாகவும் இருப்பார். சங்க பணின்னு சொன்னால் சிறப்பாக தாராளமாக முன் வந்து செலவு செய்யக்கூடியவர். அதே போன்று எப்பொழுதும் பேச்சாற்றல் மிக்கவர், ஊக்க பயிற்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஃபெய்ராவில் விளம்பரங்களில் லோகோவை ரீட்டைன் பண்ணுறா தவறவே மாட்டார். நிறைய ஏன் நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி கூட பல விளம்பரங்களில் நாம் பெற்றெடுத்த நம்முடைய அடையாளத்தை, முகவரியை, பாதுகாப்பை அதை லோகோவை போடுறதுக்கு மறந்துடுவார். காரணம் டிசைனர் அவர் இல்லை. அவர் பல தடவை நான் சொல்லிடுவேன், நீங்கள் தான் அதை போட சொல்லணுன்ட்டு. ஆனால் அதை போடவே மறக்காத ஒரு நபர் தான் நம்முடைய கோஆர்டினேட்டர். எங்கே இருக்காருன்னு தெரியல, உதயகுமார். எல்லா நிலைகள்லையும் கண்டினியூஸாக போட்டுட்ருப்பார். அடுத்தது கண்ணன் என்கிற பாலசண்முக அண்ணன். அடுத்து ஜாயின்ட் செக்ரட்டரி கார்மேகம், சமீப காலமாக மதுரை அண்டு ராமநாதபுரம் ரெண்டு மண்டலத்துக்கு பொறுப்பேற்றுக்கிட்டு அண்ணன் ஐடி விங் செக்ரட்டரியாக இருக்கிற பாண்டியண்ணனோட இணைந்து அடுத்த மூன்று மாதத்துக்குள்ள நூறு மெம்பர் இலக்கு என்கிற ஒரு பயணத்தில் பயணிச்சுட்டு இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக என்னுடைய மகளுடைய திருமணத்தை கோலாகலமாக கொண்டாடுவதற்கும் ருசியாகவும் சூடாகவும் சுவையாகவும் வந்த எல்லோருக்கும், எத்தனையோ பேருடைய திருமணம் நடக்கிறது, அத்தனை பேருடைய திருமணத்திலேயே உணவு சரியாக இருக்கிறதா என்று சொன்னால் அது சில இடங்களில் கேள்விக்குறி. சூடாகவும் சுவையாகவும் கடைசி வரைக்கும் ஒருத்தருக்குமே இது இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு அந்த சுவையிலும் சூட்டிலும் அதே போல் தரத்திலும் மிகச்சிறப்பாக வந்த அத்துணை பேருக்கும் அன்பின் உபசரிப்பாக அதை கொடுத்தாரு. என்னுடைய தாய்மாமன் மகன் அவர் பாபு ரியாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு ரியல் எஸ்டேட்டை பண்ணிகிட்ருக்கிறாரு. அவர் சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெவலப் பண்ணிகிட்ருக்காரு. கொளத்தூர் பாபு ரியாலிட்டின்னா உங்களுக்கு தெரியும், ரொம்ப ஃபேமஸ். யூடியூப் அண்ட் சோசியல் மீடியாவில் ரீல்ஸ் ஷார்ட்ஸ்லாம் நிறைய வந்துட்டுருக்கோம். ஸோ பெரிய அமைச்சர் பெருமக்களுக்கு பெரிய மனிதர்களுக்கெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறாரு. இன்றைய தினம் உணவு கூட அவர் தான் நமக்கு வந்து தயாரிச்சிருக்கிறாரு. அவர் துணை செயலாளராக இருக்கார் திரு பாபு அவர்கள். அதே போல் கோயம்புத்தூர் நேஷனல் டெப்டி செக்ரட்டரி திரு ஹாப்பி ஓம் பாலா அவர்கள். அடுத்தது துணை பொருளாளர் அண்ணன் வந்து இரவு எத்தனை மணிக்கு போகிறாரு, காலையில் எத்தனை மணிக்கு வராருன்னு தெரியாது. ஒரு வேலையை கொடுத்துட்டோம்னா ரொம்ப இன்வால்மெண்ட்டாக பொறுப்பாக பண்ணக்கூடியவர் அவர். நம்முடைய ஜெனரல் செக்ரட்டரி ஜெயச்சந்திரன் சார் தான் அவரை சங்கத்துக்கு அறிமுகப்படுத்தினார். ஆனால் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இன்ட்ரெஸ்டாக உண்மையாக அண்ணன் துணை பொருளாளராக பொறுப்பேற்று, பொறுப்புன்றது அவருக்கு முக்கியமே இல்லை, அமைப்போடு இருந்தால் போதும், நம்ம நட்பாக இருந்தால் போதும், எல்லா உறவுகளையும் அன்பு காட்டி பேணக்கூடிய அண்ணன் சக்திவேல் அண்ணன். அடுத்தது Lourduraj Prem sir, V L C property. வேற ஒரு சங்கத்தில் ரொம்ப ஆர்வமாக இன்ட்ரெஸ்டாக இருக்கிறீங்க, ஃபெயிலாவிலையும் நீங்கள் இருக்கணுன்ற ஒரு அன்பு வேண்டுகோள். அடுத்தபடியாக செல்வம் அண்ணன், விஸ்வாக் ப்ராப்பர்ட்டி. அடுத்தது என்னோடு கூட என் வாழ்க்கையில் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஆண்டு காலம் என் மனைவி என்னோட வாழ்ந்திருக்கிறாங்க. அதில் பதினெட்டு ஆண்டு காலம் என்னோட தூக்கம் நிறைய சொன்னாங்க. அதெல்லாம் நினச்சோம்னா மகிழ்ச்சியாக இருக்குது. இங்கே இரவு வந்து ஆக்சுவலி கார் எடுப்போம், தம்பி எடுப்பா அப்படின்னா கார் ஸ்டார்ட் பண்ணுவார். காலையில் ஏழு மணிக்கு எட்டு மணிக்கு தான் கோயம்புத்தூர்லேயோ அல்லது தூத்துக்குடியிலையோ அல்லது கன்னியாகுமரியிலையோ போயிட்டு கார் நிற்கும். நின்ன உடனே டக்கு டக்குன்னு அந்த ரூமை போட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வரதுக்குள்ளே அடுத்த பத்து மணிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் இருக்கும், ஏதாவது அப்ரூவல் இஷ்யூ இருக்கும், உறங்குவதற்கு கூட நேரம் இருக்காது. இரவு முழுவதும் பயணித்து விட்டு அடுத்த நாள் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று பன்னிரெண்டு அந்த காலகட்டங்களில் எட்டு ஒன்பதுலேருந்து எனக்கு இருசக்கர வாகனத்திலிருந்து எனக்கு எல்லா நிலைகளிலும் கார் ஓட்டுறதுலேருந்து நான் தான் ஓட்ட கற்றுக் கொடுத்தேன். என்னுடைய தம்பி, என்னுடைய எல்லா எல்லாமே அவர் தான். அதில் ஒரு எந்த பிரச்சனையும் இல்லை, எதையுமே யோசிக்காமல் எல்லா நிலைகளையும் என்னை பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வரவர் என்னுடைய அன்பு தம்பி ஹெட் குவார்ட்டர்ஸுடைய செக்ரட்டரி. அடுத்தபடியாக அட்வைசரி போர்டுக்கு வந்து உறுப்பினர்களாக நல்ல ஆலோசனை வழங்கக்கூடியவர்களாக என்னுடைய அருமை அண்ணன் தமிழரசன் அவர்கள், ஏற்கனவே ஒரு கோஆர்டினேட்டராக அவர் சங்கத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தில் வரவே மாட்டார். பிரதர் நான் தூரம் இருந்து பார்க்குறேன் அப்படின்னுவார். தற்பொழுது ஒரு பதினைந்து ஆண்டு காலமாக ரொம்ப நெருக்கமாக என்னோடு கூட பயணிக்கிறார் எங்கள் அண்ணன் தமிழ் சன்னன். அதே போல் விஐபி ஹவுசிங் திரு தனபால் சார், திரு கிஷோர் சார் ஷார்ட் பீரியடில் வந்துட்டு இன்றைக்கி மெம்பர்ஷிப் அச்சீவ் பண்ணி கோல்டன் அவார்டு வாங்குற அளவுக்கு இன்வால்மெண்ட்டாக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். அடுத்தது வெப்பதாசர் மதியமே வந்துட்டு போயிட்டார். அடுத்தது திரு நிவாஸ் அவர்கள். அடுத்தபடியாக திரு மோகன் அண்ணன் ரொம்ப சிறப்பாக செயலாற்றுவார். செக்ரட்டரி ஜெனரல் செக்ரட்டரி இன்ட்ரோடியூஸ் பண்ண அவருடைய வார்ப்பு வளர்ப்பு தான் அவர். என்ன சொன்னாலும் அவர் முடியாதுங்கிறதே கிடையாது, பார்த்துக்கலாம் சார் அப்படின்னு செஞ்சு கொடுப்பாரு. அதே போல் கருப்பையா ராஜா அண்ணன் வந்திருக்காரான்னு தெரியல, சுரேந்தர் ராஜோட மகனோட சங்கத்தில் இன்வால்மெண்ட்டாக நல்ல கான்ட்ரிபியூஷன் பார்ட்டிசிபேஷன்லாம் பண்ணி சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்து அனில் பாய்ஸ், நான் வெளிநாடுகளுக்கு போனாலும் என் கூட பயணிக்கிறவர், ரொம்ப சிறப்பாக அந்த கோட்டக்குப்பம் பகுதியில் இருக்கிறாரு. அதே போன்று அசோக் ராஜா அவர்கள்.